தமிழகம் முழுவதும் உள்ள கோயிலில் கிட்டத்தட்ட 100 கிலோ அளவுக்கு வந்து தங்கம் திருடு போயிருக்கின்றது ஒரு செய்தி வந்திருக்கு நாளிதழில். அந்த 100 கிலோ தங்கம் எடுத்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அது பதிலாக என்ன பண்ணியிருக்காங்க, தங்கம் முலாம் பூசியிருக்காங்கன்ட்டு சொல்லிட்டு ஒரு சொல்லியிருக்காங்க. எங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, அறநிலையத்துறையில் கிட்டத்தட்ட ஒரு 36,000 கோயில் இருக்குது. 36,000 கோயிலில் வந்து குறிப்பிட்ட சொல்லக்கூட 4,000 கோயில் பழமையான கோயில். இங்கே வந்து எப்படின்னா தங்க விமானங்கள், தங்க தேர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4,000 கோயிலில் இருக்கும். அதில் வந்து சமீப வருஷத்தில் வந்து ஒரு 51 தங்கத்தேர்கள் புதுசாக அதாவது மறுசீரமைக்கப்பட்டிருந்தது. இந்த இருக்கக்கூடிய அதாவது இந்த விமானங்கள், தங்கத்தேர்கள், இதில் இருக்கக்கூடிய இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோ அளவுக்கு தங்கம் திருடு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி பல்வேறு புகார்கள் வந்து அறநிலையத்துறைக்கு கொடுத்துருக்காங்க. குறிப்பாக எந்தெந்த பகுதியிலேருந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து ஒரு பெருமாள் கோயில், சென்னையில் இருக்கக்கூடிய பெருமாள் சிவன் கோயில், அதுக்கப்புறம் சேலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோயில், ஒரு சிவன் கோயில், இந்த கோயில்கள்லாம் பல்வேறு மக்கள்கிட்ட புகார் கொடுத்துருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அதை விட தாண்டி கோவில் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகமே வந்து அதிகாரிகள் மேலே புகார் கொடுத்துருக்காங்க. இந்த புகார்கள் எல்லாமே சில விசாரிக்கப்பட்டு சில இடங்களில் வந்து தவறு நடந்திருக்குன்னு அதிகாரிகளுக்கு தெரிந்திருந்தும் அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. என்ன காரணம் இந்த எல்லாரும் ஒன்றுக்கொன்று அதாவது நீ கூட்டு நான் கூட்டுன்னு ஒரு காரணமா அப்படின்ட்டு பொதுமக்கள் கேட்குறாங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அறநிலையத்துறை அப்படிங்கிறது இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் அறமில்லா துறை அப்படி தான் இன்றைக்கி இருக்குது. அதான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கோம், அறநிலையத்துறை கிடையாது, இது அறமில்லா துறை. காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு 100 கிலோ தங்கம் மோசடியை இன்றைக்கி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இதற்கு முன்னாடியே தங்கத்தில் பல மோசடிகள் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஸ்ரீ டிவிலேயே வந்து அரசு கையில் ஆலயங்கள் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் நம்ம நிறைய பற்றி பேசியிருக்கோம் அதை பற்றி. ஏன்னா கோவில்களில் இருக்கக்கூடிய சாமிகளுக்கு கொடுக்கப்பட்ட நகைகள், அந்த நகைகளினுடைய லிஸ்ட் விவரங்கள் வந்து பட்டியலை வந்து ரெஜிஸ்டரில் வந்து என்ட்ரி போட்டு வச்சுருக்கணும். அந்த ரெஜிஸ்டர்கள் பல கோவில்களில் இல்லை, பல கோவில்களில் அந்த ரெஜிஸ்டர்கள் சரியாக மெயின்டைன் பண்ணல, அந்த ரெஜிஸ்டரில் வந்து இல்லை, ஆர்டிஐ போட்டு கேட்கும் பொழுது அதுக்கான பதில் இது வரைக்கும் சரியாக வந்ததாக ஒரு சரித்திரமே இல்லை அப்படின்னு சொல்லிலாம் நம்ம செய்திகள்லாம் பார்த்தோம். அப்போ அதில் எவ்வளோ திருட்டு போயிருக்கும் யோசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக இவங்க இந்த திராவிட மாடல் அரசு வந்தோடனே ஒரு வேலையை பார்த்தாங்க. இருக்கக்கூடிய தங்க நகைகளை எல்லாத்தையும் நாங்கள் உருக்கி, அதாவது தேவைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய தங்க நகைகள் எல்லாத்தையும் உருக்கி அதெல்லாம் நாங்கள் வந்து காயினாக மாற்றி அதை டெபாசிட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கிளம்புனாங்க. இப்போ ஒரு கோபுரத்தில் இருக்கக்கூடிய தங்க கூரை வேய்வதற்கே அதில் இருந்த தங்கத்தை எடுத்துட்டு வெறும் பிளேட் மட்டும்தான் முலாம் பூசி வச்சுட்டாங்க அப்படின்றாங்க.
முலாம் மட்டும் முஸ்லிம்
அப்போ இந்த தங்க நகைகளை உருக்குறதுல எவ்வளோ மோசடி செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிற சந்தேகம் வருதா வரலையா? அப்போ இதற்கு இது வரைக்கும் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களான்னு பார்த்தா நடவடிக்கை எடுக்கல. நீங்கள் சொன்ன மாதிரி எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க?
இது ஏற்கனவே வந்து இந்த மாதிரி பல ஊழல்கள் இந்த அறநிலையத்துறைக்குள்ளே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இதற்காக பல கோர்ட்டுகளும் கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்க. பல கோர்ட்டுகளில் பல ஆர்டர்களும் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஆனால் கோர்ட்டுகளும் கூட ஆர்டர்களை இஷ்யூ பண்ணி இந்த அறநிலையத்துறை நடவடிக்கை எடுக்கவில்லையே, அதனால் இந்த கமிஷனரை நான் சஸ்பெண்ட் பண்ணுறேன், இல்லை கமிஷனர் வந்து இத்தனை ஜாயின்ட் கமிஷனருக்கு மேலே இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து ஜெயில் கொடுக்குறோம், இல்லை இவ்வளோ ஃபைன் கொடுக்குறோம், ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒரு ஈவோவை அரெஸ்ட் பண்ணணும். அது மாதிரியான எந்த சம்பவமுமே இது வரைக்கும் வந்து இங்கே நடக்கலையே. நடந்தால் தானே இவங்க மேலே ஏதாவது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயம் வரும். அப்போ ஏற்கனவே ஒரு ஒரு அதிகாரிகளும் இன்னொரு அதிகாரிகளோட கூட்டு களவாணியாக இருக்கிறார்களா என்ற கேள்விக்கு நமக்கு விடை இல்லை. ஏன்னா ஏன் நடவடிக்கை எடுக்கலை, எடுத்திருக்கணும்ல. அப்போ இதில் பல அதிகாரிகள் மாட்டுவார்களோ அப்படிங்கிற அச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எல்லாரையும் மாற்ற வேண்டியதானே ஒரு ஊழலுக்கு? அப்போ இன்னைக்கு அதாவது இப்போ நமக்கு இதில் எந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு கேள்வி நமக்கு இங்கே வருது. இப்போ இந்த வக்ஃப் சட்ட திருத்த மசோதா வந்த உடனே இங்கே இருக்கக்கூடிய ஆர் ராசா அப்படியே பொங்கி எழுந்துட்டார். அவர் இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கார் அப்படின்னா, அது எதிராக நாங்கள் வழக்கு போடுவோம், ஏன்னா இந்த வக்ஃப் சட்ட திருத்த மசோதாங்கிறதே வந்து அவர்கள் இஸ்லாமியர்களுடைய நிலத்தை வந்து மத்திய அரசு அபகரிக்கிறதுக்காக போட்ட திட்டம் தான் அப்படின்னு சொல்லி இப்போ குதிக்கிறார், வழக்கு போடுறார். இப்போ நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, 100 கிலோ தங்கம் இன்னைக்கு திருட்டு போய் மோசடின்றது இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ உண்மையிலே எவ்வளோ மோசடிங்கிறத விட்டுருங்க, இன்றைக்கி கணக்கில் காட்டப்பட்டதுக்கு 100 கிலோ தங்கம் மோசடிங்கிறது வந்திருக்குல்ல. 100 கிலோ தங்கம்ங்கிறது இன்றைக்கி தங்கத்தினுடைய விலைக்கு எவ்வளோ எத்தனை கோடி இன்றைக்கி வரும்னு யோசிங்க. அப்போ இவ்வளவு சொத்துக்கள், இந்த பெரும்பான்மையான இந்துக்களுடைய சொத்துக்கள் திருடப்பட்டிருக்கின்றது, கடவுளரின் சொத்துக்கள் திருடப்பட்டிருக்கின்றது. அதனால் உடனடியாக இந்த அறநிலையத்துறையினுடைய மந்திரியாக இருக்கக்கூடியவர் ராஜினாமா செய்யணும், இதுக்கு உடனடியாக ஃபுல்லாக இங்கே இருக்கக்கூடிய கமிஷனர் எல்லாத்தையும் மாற்றணும், முழுமையாக விரிவான இதற்கு வந்து ஒரு இது நடத்தணும், நடவடிக்கை எடுக்கணும், விசாரணை நடத்தணும், இதெல்லாம் வெள்ளை அறிக்கையாக நாங்கள் வெளியிடுவோம். பேசலாமே ஆராசா, ஏன் பேச மாட்டீங்க? அடாவடியாக ஒரு மொத்த கிராமத்தையே வக்ஃபு சொத்துன்னு சொல்லி சொல்றபவனுக்கு இன்னைக்கு இந்த ஆள் துணை போகிறாரு. அப்போ இன்னைக்கு உண்மையிலேயே இந்த கோவிலுக்காக பக்தர்கள் காணிக்கை செலுத்தி அதில் வந்த பணத்தொகை அதை வச்சுக்கொண்டு நீங்கள் வந்து இந்த தங்கம் முலாம் பூசுறது என்ன, நீங்கள் அவங்க அரசாங்க காசையாக கொடுக்க போகிறீங்க? அது ஒன்றும் கிடையாது. அப்போ அப்படி பண்ணியிருக்கிற விஷயத்துக்கு நீ நியாயமாக நீ போராடி இருக்கணும் தானே, நீ ரொம்ப நியாயமானா இருந்தா. அப்போ பெரும்பான்மை மக்கள் அவங்களுடைய கோவில்கள் அவங்களுடைய வழிபாட்டு தலங்கள்னால் யார் வேணால் கொள்ளையடிக்கலாம். இப்போ ஒரு விஷயம் நல்லா பாருங்கள், அன்றைய காலத்தில் அந்நியர்கள் வந்து நம்ம நாட்டினுடைய கோவிலினுடைய சொத்தை வந்து கொள்ளையடித்து போனார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஆனால் இன்றைக்கி என்ன நடந்துட்டு இருக்கு? இங்கே இருக்கக்கூடிய ஆட்சி, எந்த ஆட்சி நடக்கிறதோ அந்த ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அந்த ஆட்சியினுடைய ஒரு துறையாக இருக்கக்கூடிய அறநிலையத்துறையை இன்றைக்கு கொள்ளையடித்து கொண்டிருக்கிறது. அப்போ இது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு நிலையில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது தானே இங்கே இருக்கக்கூடிய. இவர் உடனே இன்றைக்கி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கார் சேகர் பாபு. நான் வந்து 2392 கோயில்களுக்கு திருப்பணி சிறப்பாக முடிந்திருக்கிறதாம். எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, இந்த கோவில்களுக்கு இவங்க திருப்பணி செய்கிறேன்னு சொல்லி கிளம்புறாங்க பார்த்தீங்களா, அந்த திருப்பணி செய்கிறதே வந்து இந்த ஊழல்களுக்காகத்தான் அப்படிங்கிறத எனக்கு சந்தேகமே. ஏன்னா எதனால் கேட்குறேன்னா, இப்போ இந்த தங்கத்தேர்கள் எல்லாத்தையும் நீங்கள் சீரமைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் இப்போ இந்த ஊழல்ங்கிறதே சொல்கிறாங்க. அப்போ இது போல் நான் வந்து இந்த கோயிலை சீரமைச்சிட்டேன், அந்த கோயிலை சீரமைச்சிட்டேன், அந்த கோயிலை குடமுழுக்கு நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி லைனாக ஒரு ஒரு கோவிலையாக இவங்க கணக்கு காமிக்கும் பொழுது இது எல்லாத்துலேயும் எவ்வளோ ஊழல்கள் நடந்திருக்கும். ஏன்னா அறநிலையத்துறையில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அது ஊழல் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா கோவில் பணத்தை எடுத்து கமிஷனருக்கு கார் வாங்குறது, அதில் எடுத்து பட்டர் முறுக்கு இது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றது, இதெல்லாம் அதில் தான் பண்ணுறாங்கங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படிங்கும் பொழுது இந்த புனரமைப்பை எப்படி நேர்மையாக செய்திருப்பார்கள் என்று நாம் எந்த வகையில் நம்ப முடியும்? அடுத்தது 7400 ஏக்கர் நிலத்தை ஒரு மீட்டிருக்காராம் அப்படின்னு இப்போ அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் எத்தனை நிலம் இருந்தது, எத்தனை ஏக்கர் நிலம் இருந்தது, அன்றைக்கு முதல் முதலாக நீங்கள் காமிச்ச நிலத்தினுடைய அளவு என்ன, அதுக்கு அடுத்து வந்ததுன்னா, அதுக்கு அடுத்து வந்ததுன்னா, அது போல் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னெல்லாம் மீட்டிருக்கீங்க அதுக்கான வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு சொல்லி எவ்வளோ நாளாக அண்ணாமலையும் கேட்டுக்கொண்டிருக்கார். கொடுத்தார்களா? கொடுத்துருக்க வேண்டியதானே, நீங்கள் கரெக்டாக இருந்ததா? அதுக்கடுத்து சொல்லியிருக்கார், முன்னெப்போதும் இல்லாத வகையில் முதல்வரினுடைய கோயில்களுடைய திருப்பணிகள் அந்த அளவுக்கு நீங்கள் நடத்தியிருக்காராம். என்னோட கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், முன்னெப்போதும் எனக்கு அமைச்சரை பார்த்து கேட்கணும்னு தோணுது, முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு கொள்ளையடிக்கவே இந்த திட்டம் தான் எடுத்துக்கொள்ளலாமா அமைச்சரேன்னு கேட்கணும்னு தோணுது. ஏன்னா அப்படி தானே நடந்துட்டு இருக்கு. நீங்கள் நேர்மையானவர்களாக இருந்தால் உண்மையிலேயே கோவில்களை நீங்கள் காப்பாற்றுபவர்களாக இருந்தால் நீங்கள் செஞ்சிருக்க வேண்டியது. திருப்பரங்குன்றத்தை பற்றி ஏன் இது வரைக்கும் நீங்கள் பேசலை? எல்லாத்தையும் மீட்கிறேன் மீட்கிறேன்றார்ல, இன்றைக்கி அந்த திருப்பரங்குன்ற மலையை சிக்கந்தர மலைன்னு சொல்வதற்காக துடித்து கொண்டிருக்கிறதே ஒரு கூட்டம், அதை பற்றி ஏன் பேசலை? நீங்கள் ஒரு உண்மையிலேயே ஒரு கோயில்களை காப்பாற்றவர்களாக தான் நீங்கள் பேசியிருக்கணும்ல. சரி, நீதிமன்றங்கள் எத்தனை கண்டன் உங்களுக்கு கொடுத்துருக்கு, எத்தனை இதை மாற்றணும்னு சொல்லியிருக்கு, அது பிரகாரம் ஏதாவது ஒன்றையாவது இவங்க செயல்படுத்தியிருக்காங்களா? சரி, கோவில் பணங்களை எடுத்து வைத்துக்கொண்டு அதாவது காம்ப்ளெக்ஸ், பிஸ்னஸ் காம்ப்ளெக்ஸ் கட்டுவது, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டுவது, அந்த வளைவு கட்டுவது, இதெல்லாம் யார் உங்களுக்கு அதில் பர்மிஷன் கொடுத்தாங்க? அதுக்கான சட்டத்திலேயே பர்மிஷனே கிடையாது. அதையெல்லாம் நீங்கள் தடுத்து நிறுத்தியிருக்கலாமே. உண்மையிலேயே உங்களுடைய ஆட்சி அப்படிங்கிறது ஆன்மீக ஆட்சி, ஆன்மீக அரசு அப்படின்னு சொல்லக்கூடிய சேகர் பாபு இதையெல்லாம் சரி செய்திருக்கலாமே. அதனால் என்னென்னா, அவர் வந்து அந்த அடித்து விடும் மூடில் தான் அவர் பேசிகிட்டு இருக்காருங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும் அவருடைய பேட்டியெல்லாம் பார்த்து. ஏன்னா அவருடைய பேட்டியெல்லாம் கலர் கலராக இருக்கிறத பார்த்து இங்கே யாரும் மயங்கி விடக்கூடாது. இந்த காரணங்களால தான் கோவில்கள் இன்றைக்கு பெருமளவுக்கு கொள்ளையடிக்கப்படுகிறது. அன்னைக்கு அந்நியர்கள் வந்து கொள்ளையடிக்கப்பட்டதையும் விட மோசமாக இன்னைக்கு கோவில்கள் சூறையாடப்பட்டு வருகின்றன அப்படிங்கிறத நம்ம இந்த செய்தியின் வாயிலாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இந்துக்கள் தான் அவர்களுடைய கோவில்களை காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்கிற நிலை இன்னைக்கு வந்திருக்கு. ஆனால் அதுக்கு கூட எங்கு சென்று முறையிடுவது அப்படின்னு தெரியாத ஒரு சூழ்நிலையும் இன்னைக்கு நிலவுகிறது. இதை தான் இந்த செய்தி நமக்கு காட்டுகிறது.